ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இப்போ எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செயின் வந்து எனக்கு கால் கீழே கழண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பெரிய செயின் போட்டிருந்தேன். சரி ஊருக்கு வந்திருக்குமே அதை மாற்றிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கடைக்கு வந்து கிளம்பிட்டோம்.
இதை கொடுத்துட்டு தான் வந்து நம்ம புதுசு வந்து வாங்க போகிறோம். ஆல்ரெடி என்கிட்ட ஒரு செட்டு கொலுசு வந்து இருந்துச்சு. அதையும் நம்ம வந்து கொடுத்துட்டு எவ்வளோ வருதோ பார்த்துட்டு நம்ம வந்து புதுசு வாங்கிட்டு வர போகிறோம். நான் வந்து கடைக்கு போனது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு 2 கொலுசு வந்து செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். இது ஒன்று, இது வந்து என் காலுக்கு அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு கொலுசு. இது ரெண்டில் வந்து எது வந்து எனக்கு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.
அது ரெண்டில் ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். நான் வந்து ஃபைனலாக வந்து செகண்ட் டைம் வச்சு கட்டின அந்த கொலுசு தான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். அதுதான் எனக்கு வந்து செட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதோட வெயிட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42 கிராம்ஸ் இருந்துச்சு. ஒரு கிராம் பார்த்திங்கன்னா 121 ரூபா. மொத்தம் 5082 ரூபா இருந்துச்சு. நாங்கள் பழசு கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.